என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என் வாக்கினை கண்டதும் நீ உடனடியாக கேட்டுவிடு. ஏன் தெரியுமா? உன்னுடைய மனது மகிழும்படி இருக்கின்ற ஒரு உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, பொதுவாக எல்லோருமே ஒருவரினுடைய மனதிற்கு நெருக்கமானவர்களாக மாறிவிட முடியாது. ஒரு சிலரினுடைய அன்பு மட்டும்தான் மற்றவர்களை பாதிக்கும். அப்படி உன் வாழ்க்கையில் உன்னை பாதித்த ஒருவரினுடைய அன்பு கிடைக்காமல் சில காலமாக என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவரிடத்திலிருந்து நமக்கு ஒரு நல்ல செய்தி வந்து விடாதா என்று என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த ஏக்கம் தீரப்போகின்ற நாள் இந்த நாள். என் பிள்ளையே, இந்த பொன்னான புதன்கிழமையில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் முத்தான நிகழ்வு ஒன்று நடக்கத்தான் போகின்றது. என் குழந்தை, இத்தனை காலமும் இதற்காகத்தான் நீ காத்து கொண்டிருந்தாய் என்று சொல்கின்ற அளவிற்கு பிரிவு சில நாட்களாக இருந்தாலும் உனக்கு என்னவோ அது பல வருடங்கள் பிரிவு போல தோன்றுகின்றது. இங்கு உண்மையான அன்பு என்பது கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களின் அன்பு எப்படியோ தெரியவில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய அன்பு அத்தனை உன்னதமானது. அவர்களின் மீது நீ காட்டுகின்ற அன்பை பார்த்து உன் தாயானவள் நானும் மெய் சிலிர்த்துதான் போய்விட்டேன். இப்படியும் கூட இந்த உலகத்தில் உண்மையான முகங்கள் இருக்கத்தான் செய்கின்றது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். போலியான முகங்கள், தன்னுடைய தேவைக்காக மட்டுமே மற்றவர்களோடு பழகுகின்ற உறவுகள் என்று காரியத்திற்காக மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றவர்கள் மத்தியில் ஒரு உண்மையான அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற என் பிள்ளையே, உனக்கான அந்த அன்பு நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று அதிகமாக யோசிக்கின்றது. எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் நம்மோடு இருக்கின்ற இந்த அன்பானவர்கள் நம்மை எந்த ஒரு கஷ்டத்திலும் விட்டுவிட மாட்டார்கள் என்று நினைக்கின்ற விஷயங்களும் சிலருக்கு வாழ்க்கையில் இருக்கின்றது. என் பிள்ளையே, உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் ஒருவரிடம் இருக்கிறது என்றால் உண்மையில் அவர்தான் அதிகமாக கொடுத்து வைத்தவர். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர்களும் அவர்கள்தான்.
பணம் ஒருவரிடம் இருந்தால் மட்டும் போதாது, நல்ல அன்பும் நல்ல குணமும் அவரிடத்தில் இருக்க வேண்டும். உண்மையான அன்பு கொண்டவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தன்னை சுற்றி இருக்கின்றவர்களின் போலியான முகத்தை ஒரு முறை கண்டுவிட்டால் எப்படி மனது பதைபதைக்கின்றது, அதுபோலத்தான் தானும் ஒரு நாளும் மற்றவர்களிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, எப்பொழுதுமே மற்றவர்களின் மீது காண்பிக்கின்ற அன்பைத்தான் நீ பெரிதாக வெளிப்படுத்தி இருக்கின்றாய். அந்த வகையில் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ காண்பிக்கின்ற அன்பு உன்னதமான அன்பு. இந்த அன்பிற்குரியவர்கள் அதை பெறுவதற்குரிய தகுதியுடன் இருக்கிறார்களா என்றுதான் உன் அம்மா நானும் சோதித்து பார்க்க நேர்ந்தது. ஆனால் என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் உணர்ந்து கொண்டேன். யார் மீது நீ அன்பு கொண்டாயோ அவர்களினுடைய அன்பும் உன்னதமானது என்று. நீ எந்த அளவிற்கு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அவர்களும் அதே அளவு உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று. என் பிள்ளையே, ஒரு அன்பு எப்பொழுதுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து அவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இது ஒரு நாளும் பிரியக்கூடிய விஷயம் கிடையாது. உன்னோடு அவர்கள் மீண்டும் வந்து பேசப் போகின்றார்கள், உனக்கு நல்ல செய்தியை சொல்லப் போகிறார்கள் என்றால் அதற்கு உனக்கு தெரிகின்ற அறிகுறி என்ன தெரியுமா? அவர்களை பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். என்ன நினைக்கின்றோம், ஏது நினைக்கின்றோம் என்பதை பற்றியெல்லாம் இல்லாமல் எப்பொழுதும் அவர்களை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும். எல்லா காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் ஒட்டு மொத்தமாக அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதாக உன் மனநிலைக்கு தோன்றும். அப்பேற்பட்ட அன்பை நீ தேடிச் சென்று காலம் முழுவதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தோல்வியுற்று நிற்கின்றாய். இதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது இந்த நேரம் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து அந்த வாழ்க்கையை உனக்கு மீண்டும் பெற்று கொடுக்கப் போகின்றேன். நீ ஆசைப்பட்ட விஷயத்தை நான் உன் கைகளில் தரப்போகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களிடத்திலிருந்து ஒரு வார்த்தை நல்லபடியாக நம்மை வந்து சேர்ந்தாலே போதும், நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்போம் என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, நீ இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இப்படியே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இது இப்படியே சென்று கொண்டிருக்குமோ, நம்மை விட்டு பிரிந்தவர்கள் பிரிந்ததுதானோ என்றெல்லாம் எண்ணாதே. ஒரு உண்மையான அன்பு ஒரு நாளும் உன்னை விட்டு பிரியாது. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் அது மீண்டும் மீண்டும் உன்னைத்தான் தேடி வர நினைக்கும். என் குழந்தை, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்களினுடைய உறுதுணை நிச்சயமாக உனக்கு வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய். இவர்கள் உன்னோடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும், நாம் இழந்த அத்தனையையும் மீட்டு விடுவோம் என்று யோசிக்கின்றாய். நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் இத்தகைய ஒரு உண்மையான அன்பை பிரித்து வைப்பது தவறல்லவா? மீண்டும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அந்த விஷயம் உனக்கு நடக்கும். நீ ஆசைப்பட்டவர்களோடு உன் வாழ்க்கை நிச்சயமாக மீண்டும் நல்லபடியாக உனக்கு தொடங்கும். அன்பு என்றால் நாம் உண்மையில் ஒரு வாழ்க்கை துணை என்றுதான் அதிகமாக யோசிக்கின்றோம். ஆனால் அதையும் தாண்டி எத்தனையோ நல்ல உறவுகள் இங்கு இருக்கின்றது. ஒரு அண்ணன் தங்கையாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களுக்குள்ளேயே சிலர் தங்களுக்குள் அத்தனை நட்பாக இருக்கலாம். இதுபோன்று எந்த உறவாக இருந்தாலும் சரி, உண்மையான அன்பு அங்கே வெளிப்படுகின்ற இடத்தில் ஒரு நாளும் இந்த அன்பு எங்கேயும் தோற்று போகாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் இந்த வராகி உனக்கு இந்த வாக்கினை கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தியதை நினைத்து வருந்தாதே. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கப் போகின்ற நேரம், இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகின்ற நேரம் இனிமேல் உனக்கு ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, துன்பங்களை கொடுத்தார்கள், துயரங்களை கொடுத்தார்கள் என்று எண்ணி வருந்துவதை விட வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு மனநிலையை கொடுத்தார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு புரிய வைத்தார்கள் என்று எண்ணி சந்தோஷப்படு. உண்மையான அன்பு ஒரு நாளும் உன்னை விட்டு செல்லாது. போலியான அன்பு ஒரு நாளும் உன்னோடு நீடித்து நிற்காது. இதை உணர்ந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் மனநிறைவான சூழ்நிலைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். பல கஷ்டங்களை தாண்டி வந்து விட்டாய். இனிமேல் இவர்களினுடைய ஒத்துழைப்பு மட்டும் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று யோசிப்பதை விட இவர்களுக்கு நீ எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் என்பது எல்லோருக்குள்ளும் இருக்கின்ற ஒரு விஷயம்தான். ஆனால் தனக்கு இதுதான் உறவு, தனக்கு இதுதான் உண்மையான அன்பு என்பதனை தெரிந்துவிட்ட பிறகு எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசி தீர்ப்பதுதான் நல்லது. மாறாக ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே பொறாமை கொள்வதும் ஒருவரின் மீது ஒருவருக்கு அன்பு குறைந்து போவதும் நல்லதொரு உறவிற்கு அழகு அல்ல என்பதனை புரிந்து கொள். அழகான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் என் பிள்ளையே, எப்பொழுதும் மனதிற்குள் தெளிவு வேண்டும். நம்மோடு பேசுகின்றவர்கள் எப்பொழுதுமே நமக்கு உரியவர்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு நம் மீது அவர்கள் கொண்ட அன்பினை உதாசீனம் செய்யாமல் எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதை மட்டும் செய்துவிட்டால் போதும். இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கானதை உன் கைகளில் கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இழந்த அத்தனையையும் மீட்டெடுக்கப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.